பயிற்சி மூணு புள்ளி பதிமூணில் ஃபஸ்ட்டில் செகண்ட் சப்ஸ்டியூஷன். இங்கே வந்து மூலங்களின் தன்மையை வந்து கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக முதல்ல நம்ம எடுத்துக்குவோம். A x square plus b x plus c equal to zero. இருபடி சமன்பாடு வந்து ஃபார்முலா எழுதிக்கிறோம். அடுத்தது வந்து ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். X square minus x minus one equal to zero. இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்குது. இப்போ டேரெக்டாக ஏவோட வேல்யூ எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரோடைய கெழு தான் எழுதணும். இங்கே வந்து ஏவோட வேல்யூ ஒன்று, அடுத்து பியோட வேல்யூ எக்ஸோடைய கெழு மைனஸ் ஒன்று, சியோட வேல்யூ மைனஸ் ஒன்று. இப்போ delta equal to b square minus four A C அப்படின்ற ஃபார்முலா. இப்போ பிக்கு நம்ம மைனஸ் ஒன்று வேல்யூ இருக்குது, அதை ஸ்கொயர் பண்ணிக்கணும். மைனஸ் ஃபோர் இன்ட்டு ஏவோட வேல்யூ ஒன்று, சியோட வேல்யூ மைனஸ் ஒன்று. ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆகிடும். இப்போ ஒன்றுன்னு வரும். இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், நாலுன்னு வரும். இப்போ ஆட் பண்ணோன்னா ஃபைவ்னு கிடைக்கும். அப்போ டெல்டாவுடைய வேல்யூ ஃபைவ்னு வந்திருக்கு. இப்போ இது வந்து என்ன சைனுன்னா டெல்டா லெஸ் தென் ஜீரோ அந்த இதுதான். ஏன்னா ஜீரோ டெல்டாவை விட வேல்யூஸ் வந்து இப்போ இங்கே டெல்டாவோட வேல்யூ ஃபைவ் ஏ. அப்போது நம்மளுக்கு ஃபைவ் ஏ ஜீரோவை விட நம்பர் வந்து பெருசு. அப்போ ஃபைவ் கிரேட்டர் தென் ஜீரோன்னு வரும். அப்போ இதில் வந்து டெல்டா கிரேட்டர் தென் ஜீரோவாகும். Delta greater than zero. அப்போ இது கிரேட்டர் தென் ஜீரோங்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லைன்னு தான் ஆன்சர் வரும். இதுதான், இப்படி தான் ஃபைன். அடுத்து பயிற்சி மூணு புள்ளி பதிமூணில் தேர்டு ஃபஸ்ட்டில் தேர்டு சம்மு அது வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். என்ன மூலங்களின் தன்மையை வந்து ஆராய சொல்லியிருக்காங்க. அப்போ A x square plus b x plus c இருபடி சமன்பாடு பொது வடிவம் இது. அந்த ஃபார்மேட்டில் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணணும். Root t square minus three t plus three root two equal to zero. இப்போ டி ஸ்கொயர் இருக்குது, டி இருக்குது, கான்ஸ்டன்ட் இருக்குது, அந்த சமன்பாடுக்கு ஈக்குவலாக இருக்குது. அப்போ இதுக்கு நம்ம வந்து வேல்யூஸ் ஏவோட வேல்யூ ஃபைன் எழுதணும். எக்ஸ் ஸ்கொயரோடைய கெழு தான் ஏவோட வேல்யூ. இங்கே டி ஸ்கொயரோட கெழுவு வந்து தான் ஏவோட வேல்யூ. இப்போ ரூட் டூ பியோட வேல்யூ டியோட கெழு தான் பியோட வேல்யூ. இப்போ மைனஸ் த்ரீ சியோட value constant three root two. இப்போ டெல்டாவுக்கு ஃபார்முலா என்ன? B square minus four A C. இப்போ இதில் வந்து பி ஸ்கொயரோட வேல்யூ எழுதுகிறோம். Minus three square minus four into root two, சியோட வேல்யூ த்ரீ ரூட் டூ. இப்போ மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆகிடும், த்ரீ ஸ்கொயர் பண்ணும்போது நைன் கிடைக்கும். Minus four into three twelve, root two root டூவையும் நம்ம எப்படி எழுதலாம்னா டூன்னு எழுதுவோம். அடுத்தது இது ரெண்டுத்தையும் பெருக்கி எழுதிக்கலாம். டுவெல் இன்ட்டு டூனா டுவெண்ட்டி ஃபோரு. இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணும்போது மைனஸ் ஃபிஃப்டீன்னு கிடைக்கும். நைனையும் இதில் மைனஸ் பண்ணும்போது ஃபிஃப்டீன்னு கிடைக்கும். இப்போ இங்கே டெல்டாவோட வேல்யூ மைனஸில் வந்திருக்கு. அப்போ நம்மளுக்கு என்ன ஈக்குவல் ஜீரோ வந்திருந்தால் தான் ரெண்டுமே ஈக்குவலு. ஈக்குவலாக இருக்கும் போது நம்மளுக்கு இங்கே வந்து டெல்டா டெல்டாவோட வேல்யூ சின்னது, அப்போ ஜீரோட வேல்யூ தான் இதில் பெருசு. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன சமன்பாடு கிடைக்கும்னா மெய் மூலம் வந்து சமம் இல்லை அப்படின்றது தான் கிடைக்கும். ஏன்னா ஜீரோ தான் பெருசு, ஜீரோவை விட மைனஸ் ஃபிஃப்டீனுங்கிறது சின்னது. மெய் மூலம் சமம் இல்லை.